ஆ கணக்கு சொல்றேன் கூட்டலையா?
ஆ கூட்டுங்க சொல்லு.
ஒரு பத்து,
ஒரு பத்து, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பத்தாச்சு.
ஒரு பத்தாச்சா?
பத்து, ஒரு அஞ்சு பதினஞ்சு, ஆ
ஒரு அஞ்சு, பதினஞ்சு, ஒரு மூணு,
பதினெட்டு.
பதினஞ்சு மூணு பதினெட்டு நாள் சண்டைக்கு சம்மதம் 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 சம்மதம்.
ஐயா ஐயா நான் எங்க சொன்னேன்? ஐயா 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 நானா சொன்னேன்? நீங்க நான் சொல்லியா?
இப்ப நீ சொல்ல இப்ப நீ சொன்னியா நீ சொன்னியா என்ன
நான் சொல்லியா? நீ தான் கையை பிடிச்சி அடிச்சு பதினெட்டு பதினெட்டு.
கைய பிடிச்சி ஆ
நீ தான் சொன்ன நாடு கொடுத்த.
நான் எங்க சொன்னேன்?
இப்பதான் வாங்கி தந்து சொன்ன நாடு கொடுத்தா நான் வாங்கி வரேன்.
வாங்கி வா, இல்லைன்னா ஆ
அப்படி இல்லை என்றால் பத்து எட்டு பதினெட்டு நாள் சண்டை. இந்த சண்டையில வெற்றி குத்தி சாதித்தவர் இறந்தவர் போக மீதி நாட்டை ஆளலாம்.
ம் ஆ இப்ப கணக்கா சொல்ல, நீ
எனக்கு சம்மதம். இப்ப சத்தியம் பண்ணல.
ஏயா
ஆ
விரல விட்டு என்ன சொல்ல?
உன் ஆடு மாடு மேய்க்கிற
ஆ
பத்து ஒரு
புத்தி கூட என்கிட்ட
ஆ ஆ
அஞ்சு ஒரு மூணு பத்து எட்டுன்னு பதினெட்டு நாள் சொல்ல.
காட்டியா? ஆ ஏன் கையை பிடிச்சி நீங்களே அடிச்சு விட்டு
ம்
யாரா நான் அடிச்சேன்?
பதினெட்டு நாள் சண்டைன்னு கேட்டு
உனக்கு வாட்டம் வந்து
எப்படி அடிச்சேன்? எப்படி அடிச்சேன் காட்டா?
இப்படித்தான் பதினெட்டு சத்தியம் சத்தியம் பதினெட்டு நாள் பதினெட்டு நாள் ஏன் சும்மா கையை பிடிச்சி அடிச்சு விட்டு நாடு கேட்டா நான் என்ன?
நான் இப்போ பாரு. ஆ ஆ ஆ இப்போ தெரிஞ்சுனே யார் அடிச்சதுன்னு? இப்போ யார் அடிச்சது?
இப்ப யாரு கையை அடிச்சது?
நீ நீ தானே அடிச்ச?
இப்ப நான் தான் அடிச்சேன்.
ஆ
அப்புறம் என்ன?
அது சரியா போச்சா?
ஆ
ஆ பின்ன யாரு?
அதான் என்ன ஒரு முகமாகிறாங்க.
ஏய் போய் மத்துனா நீ யார் வண்டிக்கு வந்தாது நாடு கொடுத்தா வாங்கி வர.
ஆ அஞ்ச வேண்டாம், வாங்கி வரேன்.
இல்லை என்றால் பத்து எட்டு பதினெட்டு நாள் சண்டைக்கு சம்மதம்.
ஆ
நீ போ, நான் பார்த்துக்கிறேன். ஆ என்ன
ஆண்டவா இப்ப சமாச்சாரம் ஐயா. ஐயா சண்டைக்கு சண்டாரானால் இந்த சகலரை மடித்து விட்டு ஐயா ஒண்டியாய் நானே இருந்து இந்த உலகத்தை ஆளலாமோ?
அதான் முடிஞ்சு போச்சு அந்த
ஐயா இன்றைக்கு காடு போக இஷ்டமும் வேண்டாம், சண்டையா எனக்கு தேவையில்லை, எனக்கு நாடு எனக்கு தேவையில்லை, நான் போறேன்.
போடா அடிச்சு மூஞ்சில அடிச்சுடுவேன் நான்.
ஐ ஐ ஐயா ஐயா
பாரம்பியா சண்டைக்கு தாய் கை போட்டு கொடுத்துட்டு அப்புறம் செத்துருவாங்களா? இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னா அந்த பாவமோ வர வரக்கூடிய புண்ணியமோ நான் பார்த்துக்கிறேன், நீ போ.
ஐயா உனக்கு தானே. சரி, நீ உலக ரட்சிகா, என் தம்பிக்கிட்ட என்னமா போவ?
ஆ ஆ ஆ
அவன் அரசனை மேய்ச்சவன், நீ என்ன ஆளு?
நான் எப்பேற்பட்டேன் தெரியுமா? இப்போ அவன் கேட்க வேண்டியது நீ கேட்குறியா என்கிட்ட? நீ ஏய், அதை இறைக்க முடியானது துரியோதனைக்கும் எனக்கும் பேதபேதம் என்பதே கிடையாது இல்லையா?
அவன் அரசனை மேய்ச்சவன் கிடையாது.
அவன் இடம் விட்டு நானும் இடம் விட்டு தான்.
ஆ
எப்படி கேட்குறியா? அவன் தாயுடைய வயிற்றில் இருந்து கருவானது கலந்து மறுபடி கலையத்தில் பொறுத்தவன்.
ஆமா.
நானும் இடம் விட்டு இடம் விட்டு வளர்ந்தவன் நான்.
ஆ
அந்த கதையெல்லாம் பண்ணி தூக்காத நீ, அது நேரம் ஆகும் போ.
ஆ சரி, ஆளு பார்த்து நல்லபடியா என் தம்பிகிட்ட மன கேட்குமா கேட்டு சண்டை இல்லாத வந்துட்டு போய் எப்படின்னா அவன் கொண்ட வாடி நாட்டாட வந்து அவன் போய் வாங்க, போயிட்டு வா.
ஆ ஆ ஆ நாடு கூட வாங்கி வந்துடுறேன், நீ போயா. சரி வரட்டா? ஓய் வரட்டுமா? வா.
மெத்த மேல சில்லுன்னு காத்தடிப்ப பாடு
ஏய் மாதவா, ஒரு
படுக்கிறேன் ஐயா.
சாமி.
ஒரு ஆளை படி வச்சுட்டோம் இல்லையா?
ஆமா. ம் ஆமா.
மீதி பேர்லாம் நான் பம்பர மாதிரி தான் சாட்டி விட்டு ஆட்டணும் வந்துடுவார் அவரு.
ஆ ம் போயிட்டா
அதனால வேண்டி வீமாட்சி எங்க இருக்கிறாரு பாரு.
ஆமா, நான் தான் வீமாச்சந்திர மாமா.
வா ஓய். ஆ தெரியுதியா?
ஆ ஆமாம்.
அது ஏனென்றால் உன் அண்ணாவாக இருக்க முடியாது தர்மராஜர் ஆனவர் துரியோதன இடத்திலேயே நாடு கேட்க சொன்னார்.
ஆ ஆமா. ஆ
உங்களுக்குரிய பேர் ராட்சியத்தை கேட்டா என்ன செய்யறேன்?
ஆமாம். ஆ ஆமா.
இனி கொடுத்தா வாங்கி வாங்க, அப்படி இல்லை என்றால் பத்து எட்டு பதினெட்டு நாள் சண்டைக்கு சம்மதம், கை போட்டு வாங்க, இறந்தவர் போக இருக்கக்கூடிய நம்ம நாடு ஆளலாம் அப்படின்னு உங்க அண்ணன் சம்மதம் சொல்லிட்டாரு.
ஆ சம்மதம். ஆ ஆ ஆடலாம். ஆமா.
உனக்கு நாடு வேண்டுமா அல்லது யுத்தம் வேண்டுமா?
ஆ மாமா,
ஆ
நான் அன்று சபதம் செய்துள்ளேன்.
ஆ எப்படி?
எப்படி? அந்த நூறு பேரிலே ஒருவரை தவிர தொண்ணூத்தி ஒன்பது பேரை கொல்லா முன்னம் இந்த கையால் ஜலமல்லி உன் உண்ணேன் ஜலமல்லி உண்ணேன் என்று சத்தியம் செய்துகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆ குடிக்க மாட்டேன். ஆ ஆ
அந்த தொண்ணூத்தி ஒன்பது பேரை சாவடிச்சாதான் அதுக்கு சண்டை தான் எனக்கு, சண்டை தான் வேணும்.
ஆ ஆ சண்டை தான் தேவை, மீதி எதுவும் கிடையாது.
ஆமா ஆமா.
சத்தியம் குடியா போய் வாயா நீ.
ஆ
ஆ ஆ போய் மச்சனா வாயா வாயா, இவன் எனக்கு உரியவர்.
மாமா வணக்கம் மாமா.
வா வாய். ஆமா, இதோ இணைக்க முடியாது.
ஏய் ஆமாம்.
துரியனிடம் உங்களுக்குரிய நாட்டை கேட்பதற்கு நான் தூதாக போகிறேன்.
ஏய் ஏய் ஆமாம்.
யாருங்க இவர்?
உனக்கு ஆ நாடு வேண்டுமா?
யாரு?
ஏய் அர்ஜுனன் என்னடா
அர்ஜுன் அர்ஜுனையா உருமாறி வந்துக்கிறாரியா?
அரிசா துண்ணியா?
அரிசியா தூண நெய்யா தூணா?
அது ஏனென்றால் இதோ இருக்கக்கூடியது உனக்கு நாடு வேண்டுமா அல்லது யுத்தம் வேண்டுமா?
ஏய் ஆமாம். ஏய் ஏனென்றால் அந்த ராஜசபையிலே அங்கு தேசாபதி கர்ணனை கொள்கிறேன் சபதம் எடுத்துக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆமா.
எனக்கு நாடு தான், நாடு வேணாம், சண்டை தான் வேணும்.
ஆ ஆ ஏய், அது ஏனென்றால் பகவான் ஆனவர் இதோ இருக்க முடியாத துரியன் இடத்திலேயே தூதாக செல்லுகிறான்.
ம் ஆய் ஆமாம். ஆய் ஆய் ஆமாம்.
அந்த துரியனானவன் உலகம் போற்றும் எம்பெருமான தூதுக்கு வந்து விட்டார்.
ஆய் ஆமாம். ஆய் ஆமாம்.
பாண்டவருக்குரிய நாட்டை நாம கொடுத்துடலாம் அப்படி ஒரு எண்ணமானது துரியோதனுக்கு தோன்றும் இல்லையா?
தோன்றும். ஆ ஆமாம்.
அப்படி தோன்றின போதும் அந்த எண்ணமானது கொடுக்க கூடாது அப்படி ஒரு எண்ணத்தை புகுட்டி ஆ சண்டை தான் வேணும்.
ஆ ஆமாம். புகுட்டி ஆ சண்டை தான் வேணும்.
ஆ போய் வா.
இதுவே சம்மதம்.
ஆ போ அப்பா வா வாய்
மாமா வணக்கம்.
வாயா. இவர் யார் கூப்பிட கூப்பிட்டாருன்னா வந்துக்கிட்டே இருக்கிறானுயா.
எதற்கு என்ன எதற்கு என்ன அழிச்சா?
ஆ ஏன் கூப்பிட்டேன்ட்டா உனக்காகவே பாண்டவருக்குரிய நாட்டை தூதுக்கு கேட்க போற
எதற்கு என்ன கூப்பிட்டா? ஏன்
இவர் யாருங்க?
துரியோதனன்.
அப்படியா
இவரா? கேளு அவரா.
சாமி நீ உன் பேர் என்னங்க?
மாமா? என் மேல நகுலா.
ஓஹோ,
என்ன என்ன என்னடா
அதுதான் இல்லை ஏன்னா ஏன்னா
கண்ணு சா கண்ணு சாயவுல இருக்கிற அதை கேட்கிறியா?
ஆ கண்ணு
மாமா? அது மாமா அது போகட்டும்
ஆ அவங்க அப்பா நான் யார் தெரியுமா?
ம் வாஹோ,
எடப்பட்டி நடேசவாதியார் தான் அவரு. அவர் புள்ள தான் அவரு, சின்ன புள்ள அவரு.
கட்டில் சாஞ்சி போச்சா? கூப்பிட்டா
மாமா.
ஆ
என் என்னமா பரவாயில்ல, கண்ணு மட்டும் சாச்சு, கண்ணு மட்டும் சாச்சு போச்சா?
எதற்கு என்ன அழைத்து? இரடா இரண்டா டே அட அட புண்ணு துணி புண்டேரி பையா போடா பையா.
அந்த விவரம் தானே அங்கே வேஷம் கட்டாதீங்கன்னு சொல்லிட்டேன்.
இங்க வா மாமா, அவங்க அவன் கிடக்குறான். ஆ எது எப்படி ஆமா ஆ மாமா எங்களுக்கு நாடு வேண்டாம், எங்களுக்கு உத்தம் தான் வேணும், சண்டை தான் வேணும்.
அப்படி இருந்தா பாத்துரும். துரியோதனிடம் தூதாக போறேன். உங்களுக்கு நாடு வேண்டுமா அல்லது யுத்தம் வேண்டுமா? ஆ ஆ ஆ ஆ பதினெட்டு நாள்.
அப்படியே கொடுக்காட்டாலும் அவன் மனதிலே நீ புகுந்து அவன் சண்டை ஒன்று நேர் ஏற்படுத்தி வா மாமா.
ஆ ஆ ஆ இவன் தான் நல்லா இல்லை.
அதுவே நிச்சயம் மாமா, அதே சத்தியம்.
என்ன என்ன ஆ பதினெட்டு நாள் சண்டைக்கு சம்மதம்.
அது செஞ்சு வா. சண்டை சண்டை. ஆமா வரேன்.
ஆ போவாங்க. ஏ மாதவா போகலாம் வரையா? கிளம்பு கிளம்பு.
சாமியா இங்க வா.
எங்க போறோம்?
ஓ அஸ்தினாபுரம்
நாடுக்காக போறாரு.
அடங்க வாங்க.
ஒரு பையன் சின்ன பையன் நான் பழங்கா பொறிக்கியா, அவனை கேட்காத போற எப்படி
ம்
வா.
உருப்படும்?
ஏன் ஏன் கூப்பிட்டா?
ஓ இங்க வாங்க.
ஏன் என்ன ஆச்சு? ஏன் யா ம்
இப்ப பஞ்சபாண்டவர் எத்தனை பேரு?
அஞ்சு பேர்.
அஞ்சு பேர்.
ம்
தருமரை காட்டுங்க, வீமனை காட்டுங்க, அர்ஜுன அர்ஜுனை காட்டுங்க, நகுலனை காட்டுங்க.
ஆ யார் அவரு?
பின்ன ஒருத்தர் இருக்கிறாரா சின்னவர் சகாதேவன்.
யாரா?
சகாதேவன் அவர் கேட்கல.
ஆ ஆ ஏய் யாரு போய் யாரு கேட்கறது?
வாவ்
என்னடா என்ன வச்சு நான் என்ன சொல்றேன், மரியாதை குறைவிட்டு தான் பேசணும், மரியாதை தெரியாதவங்க தான் பேசக்கூடாது.
யா ஆ ஆ பேசக்கூடாது.
நம்ம பழகவும் கூடாது. அது அது என்ன வச்சா ஏது போடுவோம், என்ன வச்சா ஏது போடுவோம் அது?
ஆ ஆ ஏது போடுறோம்?
ஆ அவன் ஓட்டு நம்ம போய்க்கிற மலாட்டை போய் கிடப்பான், இல்லை நல்ல
ஆ ஆமா.
ஆ
பணங்க போறீங்க கிடப்பான்.
ஆ ஆ ம் ஆ அதுக்காக இல்லை, ஓ இருக்கட்டுங்க.
அவனை போய் நான் போய் கூப்பிட்டு வாங்க உனக்கு நாடு வேணுமா இல்லை உனக்கு சண்டை வேணுமா அப்படின்னு நான் போய் கேட்குறாள். நான் நான் எப்பேற்பட்டவன்? ராஜாவன். ஆ
இருந்தாலும் இப்போ பாகன்னு பிரித்து அஞ்சு பாகமாக பிரிக்கணும்.
ஆமாம்.
அஞ்சு பேருக்கு தான் உண்டு.
ஆ
நீ ஒரு ஆளை கேட்காத போகிறது நான் கே கேட்டு தான் போகணும்.
ஆ
பகவான் ஒரு ஆளை கேட்காத போயிட்டாருன்னு யாரா பார்க்குறோங்க இப்போ.
ஆமாம். அவர் இந்த பேசி இருப்பாரா இல்லை இந்த பேசி ஆகுதா இல்லை இந்த பேசி ஆகுதா?
அடா அண்ணாமலை பெருசியா?
அவர் போய் நான் கேட்கணுமா? என்னடா சேரிடம் அறிந்து சேர், தெரியுதா?
நான் நான் அவங்க ஆ ஆமாம்.
யார் இடத்துல சேர்ந்து இருக்கணுமோ அந்த பழக்கத்தை தான் வச்சுக்கணும். ஆ ஆ
இல்லைங்க, நீங்கள் போய் கேட்க தேவையில்ல. இப்போ அது எங்கேயும் நல்லா பணங்கா போறீங்க கிடக்குன்னு வச்சுக்கா.
ஆ
ஆட ஏரி காலையில் கூட எங்கன்னா காரக்கா பூசு ஒரு பரிசும் கிடக்குது.
ஆமாம்.
போகும்போது சகாதவா நாளைக்காக போன்ட்டான்.
ஆ ஆ ஆ சரி, அவனுக்காக நான் பார்க்கலப்பா, உனக்காக ஒரு மரியாதை கொடுக்குறேன் நான்.
சும்மா முகத்தை பார்க்க தேவையில்ல. ஆ ம் ஆ
ஏன்னா சுடர் விளக்காயிலும் நன்றாய் எரிந்திட தூண்டு கொள்ள முடியும்.
ஆ ஒரு வார்த்தை.
என்னது? ஆமாம், சொ ஆமாம் சொல்லணும்.
ம் ஒரு வா போ போகும்போது முகத்தை கூட பார்க்க தேவையில்ல.
ஆ ஆமாம்.
ஆ சகாதேவா நான் போய் நான் நாளைக்காக போன்ட்டான்.
ஆ ஆ எனக்கு அவங்ககிட்ட பேசுறதுக்கே இஷ்டம் கிடையாது.
உங்கள் அண்ணன் கிட்ட சொல்லிட்டு நான்
ஆ
நீ போய் சொல்லிட்டு போட்டேன்னா என்ன அர்த்தம் இது?
ஒரு வார்த்தை அதுக்காக சொல்லுங்க.
பாருங்க,
உனக்காக மரியாதை அது உனக்காக கொடுக்குறியா?
ஆ ஆமாம்.
நான் இப்போ என்ன சொல்லணும்?
ம் ஆ ஆமாம்.
டேய் இப்படி போய்க்கினே இருப்பேன். இப்படி போய் இருக்கும்போது டேய் சகாதேவா, டேய் உங்களுக்கு கூட நாட்டை கேட்க போறா, நீ என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிக்கிட்டே போயிட்டு பாப்பா போடா
போகும்போது ஆ ஆமாம். ஆ அது அஞ்சு மாதம் போகிறாரு. அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை. ஆ இப்போ கிளம்பியா?
நீ தானே சொன்ன, அப்படியே சொல்லிக்கிட்டே போறேன்னு சொன்ன
வாங்க.
வரட்டும் அவரு.
சொல்லிட்டு
பாரா கொஞ்ச நேரத்தில் நீ என்ன ஆக போறேன்னு
என்ன என்ன நீ தான்
வா. ஆ ஒரு வார்த்தை.
பகவான் பரவாயில்ல
சொல்லிக்கிட்டே போக சொன்ன சொல்லிக்கிட்டே போறான்.
நான் எங்கே இருப்பா பார்த்து வரேன்.
போடக்கூடாது பார்த்துக்கிட்டே இரு.
இன்னும் இங்கே வரலையா?
இல்லை அது எங்கே நல்ல பணக்கம்.
சரி, எங்க இருந்தாலும் சீக்கிரம் கொண்டா, நேரம் ஆகுதுடா, நான் போகணும்டா.
ஏ ஐயா ஒரே ஒரு நிமிஷம் அப்படி போகிற வழி தான்.
ஆ ஆ ஆ ஆ எங்கே நல்ல பண்ணுங்க போறீங்க கிடக்குதா?
அப்படி அங்கே எங்கன்னா இருக்கு ஏறிக்கிறேன்டா அப்படி சொல்லிட்டே போகலாம். ஆமாம் ஆமாம்.
ஆ
ஆ போ காரங்கா சோறுங்க போறீங்க.
ம் இருக்குது இருக்குது.
என்ன முடிச்சு போடுற?
இதை சில்லற காசு மூன்று ரூபாய் திட்டு வச்சிருந்தேன், கீழே வந்துட போதுன்னு போடுறேன்.
ஆ அதுக்கா
அது என்ன உள்ள எந்த அரசாங்கத்தில் அடிச்சாங்க? அது எந்த அரசாங்கத்தில் அடிச்சாங்க?
இது தேவைப்படுங்க அந்த முடிச்சு
சில்லறைலாம் எடுத்து வச்சுடா, சில்லறைலாம் எடுத்து வச்சுடா.
ஆ ஆ.
முடிச்சு வேணும்.
ஆ முடிச்சிருக்க கூடாது.
ஆ எப்படியாக.